அப்புறம் dosa மாவு ரெடியாக இருக்குது, dosa விட்டுடலாம். ரெண்டு சாதா dosa, ரெண்டு நெய் dosa, ரெண்டு onion dosa போகிறோம். Dosa திருப்பி போட்டுடலாம். ஒரு சாதா dosa ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்து வந்து இன்னொரு dosa. இது சாதா dosa தாங்க. நீங்கள் மோட்டா தான் மோட்டா, மெலிசா மெலிசா, எப்படி வேணாலும் செஞ்சுங்க. மெலிசா தான் சொல்கிறோம். இது செஞ்சு முடித்தோடனே அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு onion dosa செஞ்சிடலாம். அடுத்து ரெண்டு நெய் dosa செஞ்சிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில். முட்டை தோசையும் கூட செய்யலாம்னு நினச்சேன், முட்டை இல்லை, முட்டை ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? Dosa திருப்பி போட்டுடலாம். Dosa சூப்பராக வருது. எண்ணெய் தொட்டால் dosa வர மாட்டேங்குது, எண்ணெய் தொடலாம் சூப்பராக வருது. எப்படி இது பாருங்க. சில தவை வந்து எண்ணெய் சுட்டால் தான் நல்லா வரும், எண்ணெய் தடவுனா இல்லை நல்லா வராது. இது வந்து எண்ணெய் தடவும் போது சரியாக வரல. ஃபஸ்ட் dosa வந்து எண்ணெய் தடவும் கொஞ்சம் அப்படியே உடஞ்ச மாதிரி வந்துச்சு. இப்போ எண்ணெயே போடுற தடவில் நல்லா க்ளீனாக வந்துட்டு இருக்கு dosa. Dosa எடுத்துடலாங்க. இப்போ அடுத்த dosa வந்து பார்த்தீங்கன்னா நெய் ரோஸ்ட். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசா வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசா போடுங்க. ஆனால் dosa நல்லா க்ளீனாக வருது. ஆயிடுச்சு. இப்போது நெய் போட்டுடலாங்களா? ஃபஸ்ட்டு செஞ்சு சாதா dosa செஞ்சோம், இப்போது நெய் போட்டுடலாங்க. இப்போ வந்து நெய் dosa. இப்போ நெய் dosa உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நெய் ரோஸ்ட்டு, நெய் போட்டு செஞ்சுன்னா சூப்பராக ஒரு dosa. நெய் வாசனை சூப்பராக வந்துட்டுருக்கு, ஆமாம் அம்மன் வந்துட்டுருக்கு.
நெய் ரெண்டு dosa எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அடுத்த dosa ஊற்றிடலாம். இது நெய் தோசை தான். நெய் வந்து எவ்வளோ நெய் தேவைப்படுதோ நெய் போட்டுருங்க. எல்லா பக்கமும் போகிற மாதிரி போட்டுக்கோங்க. நெய் வந்து எல்லா பக்கமும் போகிற அளவுக்கு நெய் போட்டுங்க. நெய் ஒன்று சூப்பராக வாசனை வந்துட்டு இருக்குங்க நெய். ஓகேங்களா? இது பட்டர் தோசையும் போடலாம். பட்டர் வந்து இப்போ காலி ஆகிட்டு இருக்குது. இப்போ சாதா dosa 2, நெய் dosa 2, அடுத்து onion dosa 2 போட போகிறோம். ஓகேங்களா? இன்னொரு நாளைக்கு பட்டர் dosa, அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை தோசைலாம் எப்படி போடுறதுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ போடுறது வந்து onion dosa போட போகிறோம். onion போட்டுடலாம் மேலே. போட்டு அப்படியே இதுக்கு வந்து நெய் போட்டுடலாம். நல்லா சூப்பராக வேகட்டுங்க. நெய் டேஸ்ட்டோட சூப்பராக சூப்பராக சாப்பிட்றோம் நெய். ஓகேங்களா? அடுத்தது ஒரு dosa ஊற்றிடலாம். இதுக்கு onion போட்டுடலாம். இதுக்கு வந்து அப்படி நெய் போட்டுடலாம் லைட்டாக. நெய் போட்டு நெய் எல்லா பக்கமும் அது மாதிரி பண்ணிடலாம்.
தோசை திருப்பிடலாம். இப்போ இன்றைக்கி வந்து 3 விதமான தோசை செஞ்சுருக்கோம். இது சாதா தோசை 2 செஞ்சுருக்கோம். எண்ணெய் இதில் எதுவும் போடலைங்க. இது நெய் போட்டு 2 தோசை செஞ்சுருக்கோம். இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் போட்டு கூட நெய் போட்டு சேர்த்துருக்கோம். 3 விதமான தோசை. நான் முட்டை தோசை பட்டர் தோசை செய்யலாம்னு பார்த்தோம். அப்போ அது முட்டை இருந்தில்லை, அதனால் onion dosa, சாதா dosa, நெய் தோசை 3 செஞ்சுருக்கோம். இது சைடிஸ் பார்த்திங்கன்னா கோழிக்கறி கிரேவி, கருப்பு கொண்ட கடலை போட்டு, கருப்பு கொண்ட கடலை போட்டு சிக்கன் ஸ்கின் அவுட் கிரேவி செஞ்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா கொம்புலி மாஸ் கருவாடு ஃப்ரை, சூப்பர் டேஸ்ட்டில் அப்படியே சாப்பிட்டுடலாங்க. ஓகேங்களா? ஓகே சரி, நீங்களும் செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு வாங்க, அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். தோசை வந்து எல்லா விதமான தோசை செய்யுங்க அடிக்கடி. நெய் தோசை, சாதா dosa, onion dosa, முட்டை தோசை, பட்டர் தோசை அப்படி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அப்படியே சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். ஓகே,
தோசை மாவு ரெடியாக இருக்குது. 2 இது தவா வச்சுருக்கோம். இங்கே நான்ஸ்டிக் தவா ஒன்று இருக்குது, மாமூலி தவா ஒன்று இருக்குது. ரெண்டுத்துலேயும் தோசை போட்டுடலாம் இப்போ. ஓகேங்களா? தோசை ஊற்றிடலாம் இப்போது. எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக சுடலாம் அதில். அதே போல் இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஊற்றிடலாம் தோசை. நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ஊற்றலாங்க. மோட்டை வேணால் மோட்டை ஊற்றிக்கலாம், மெலிசானா மெலிசு ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு. சுட்டுடலாம் தோசை. ஓகே, இன்றைக்கெல்லாம் தோசை தான், காலையில் டிஃபன் தோசை தான் இன்றைக்கி. இதில் வந்து முட்டை தோசை செய்ய போகிறேன். முட்டை dosa, butter dosa, paper dosa 3 செஞ்சிடலாம் இப்போது. இப்போ திருப்பி போட்டுடலாம். தோசை சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், சுட்டுடலாம். இது நான் ஸ்டாவ் இது.
இப்போ தோசை என்ன கலர், சூப்பரான கலர் வருது பாருங்கள். தோசை எடுத்துடலாம். அப்படியே வேறு தோசை ஊற்றிடலாம். பேப்பர் ரோஸ்ட் சுடும்போது ரொம்ப மெலிசாக சுடணும், பேப்பர் ரோஸ்ட் கணக்கு வரும். ஓகேங்களா? தோசை எடுத்துடலாம். அது இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகட்டும். தோசை திருப்பி போட்டுடலாங்க. தோசை எடுத்துடலாம். இது மாதிரி தோசை ஊற்றிடலாம். நல்லா மெலிசாக ஊற்றினா பேப்பர் ரோஸ்ட்டு. இந்த ஆயிலே போடலங்க, எண்ணெயே போடாமல் சூப்பராக போட்டிருக்கோம். ஆயில் லெஸ்ஸு தோசை எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க, அழகாக வந்துட்டுருக்கு. நம்ம எண்ணெய் சேர்க்காமலே சுட்டுட்ருக்கோம் இப்போதைக்கு. இங்கேயும் தோசை திருப்பிடலாம். நல்லா வேகட்டும். தோசை ரெடி ஆச்சுங்க. பாருங்க, பேப்பர் தோசை எவ்வளோ சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கு பாருங்க. செஞ்சாச்சு. அடுத்து ஒரு தோசை ஊற்றிட்டு முட்டை தோசை செஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? நல்லா க்ளீனாக வருதுங்க மாவு. தோசையும் பிடிக்கல, கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து தோசை ஊற்றியாச்சு. முட்டை ஊற்றிடலாம். முட்டை அப்படியே போட்டால் பரவாயில்லைங்க, இல்லைன்னா எல்லா பக்கமும் வராமல் பண்ணுறது. முட்டை வந்து எல்லா பக்கமும் வர அளவுக்கு முட்டை தோசை இது. எல்லா பக்கமும் வர மாதிரி சரி பண்ணிங்க. ஓகேங்களா? சூப்பரான முட்டை தோசை ரெடி ஆகிட்டுருக்கு.
இப்போ முட்டையை நீங்கள் அப்படியே ஊற்றிட்டு அப்படியே கூட விட்டுடலாம். ஆப்பாயில் மாதிரி தோசையில் வந்துடும். இல்லை அப்படி எல்லா பக்கம் தடவி விட்டிங்கன்னா க்ளீனாக முட்டை தோசை நல்லா வந்துடும். ஓகேங்களா? திருப்பி போட்டுடலாம். நான் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்கலாங்க, எண்ணெய் சேர்க்காம தான் செஞ்சுட்டு இருக்கேன். நீங்கள் எண்ணெய் தேவைப்படா எண்ணெய் சேர்த்துக்கலாம், எண்ணெயோ நெய்யோ நீங்கள் தேவைப்படா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ தான் எதுவும் சேர்க்காம செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தேவைப்படா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக முட்டை தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. முட்டை தோசை மாவு ஊற்றி இன்னொரு முட்டை போட்டுடலாம். ஓகேங்களா? எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு க்ளீனாக வந்துட்டுருக்கு. நான்ஸ்டிக் தவா இது. அப்படியே இன்னொரு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். இது எல்லா பக்கம் அது மாதிரி இது எல்லா பக்கமும் வர அளவுக்கு செஞ்சிடலாம். இதை சூப்பரான முட்டை தோசை ரெடி. இன்றைக்கி முட்டை dosa, plain dosa, paper dosa ready ஆகிட்டுருக்கு. அது வந்து பட்டர், இது வந்து பட்டர் தோசை செஞ்சிடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். முட்டை தோசை ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு திளி போட்டு அப்படியே எடுத்துடலாங்க. அப்புறம் பட்டர் தோசை போட செய்ய போகிறோம். அளவு மாவு ஊற்றிடுங்க. எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ போட்டுருங்க. நந்தினி பட்டர் இது. இது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க கட்டியாக இருக்குது, கொஞ்சமாக உடச்சி எடுத்துருக்கோம், கத்தியில் கட் பண்ணி எடுத்துருக்கோம். அப்படியே ஒரு பீஸாக போட்டுருவோம். இப்போ பாருங்க, அப்படியே வேக க்ளீனாக கரைஞ்சிடும். அப்படியே எல்லா பக்கம் பண்ணிங்க. பட்டர் தோசை இன்றைக்கி. ஓகேங்களா? அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
ஒரு தோசை எடுத்தாச்சுங்க. பட்டர் தோசை இன்னொன்று போட்டுடலாம். அப்படியே மேலே வந்து இந்த பட்டர் போட்டுடலாங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தால கட்டியாக இருக்குது. சூடாக சூடாக பட்டர் கிளியாக கரைஞ்சிரும். சூடாக எல்லாம் கரைஞ்சிச்சு. எல்லா பக்கமும் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் பட்டர் வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், எல்லா பக்கமும் வந்துடுச்சு. அப்படியே திருப்பி போட்டுடலாம். அப்படியே எடுத்துகிட்டு இன்னும் ரெண்டு தோசை இருக்குது, சுட்டுடலாங்க. ஓகேங்களா? தோசை ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போது எடுத்து தோசை ஊற்றிடலாம். இதான் லாஸ்ட்டு தோசை. தோசை ஆயிடுச்சு. மாவு அதிகமாக இருந்து அப்படியே ஒரே தோசையாக ஊற்றிட்டேன். லாஸ்ட்டு மாவு மொத்தமாக ஒரே தோசையாக ஊற்றிட்டேன். ரெண்டு தோசை ஊற்றி நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் தோசை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சூப்பரான டேஸ்ட்டு சாப்பிட்டுடலாம் இன்றைக்கி. இந்த பட்டர் தோசை நம்ம பட்டர் போட்டு சுட்டிருக்கோம். நல்லா மெலிசாக சூப்பராக செஞ்சுருக்கோம். முட்டை தோசை, ஒரு ஒரு தோசைக்கு ஒரு முட்டை போட்டு முட்டை தோசை சூப்பராக செஞ்சுருக்கோம். இப்போ பேப்பர் ரோஸ்ட் மெலிசாக இருக்கும் தோசை, ரொம்ப மெலிசாக பேப்பர் ரோஸ்ட். இது வந்து இதுக்கு ஆயிலுக்குள்ள எதுவுமே போடலைங்க. ஆயில் போடாமல் சூப்பராக ரோஸ்ட் பண்ணிருக்கோம். சூப்பராக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் ஆயிலோ நெய்யோ அல்லது பட்டரோ நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அந்த போடாமல் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பட்டர் போட்டிருக்கேன். இது வந்து முட்டை போட்டிருக்கேன். ஓகேங்களா? மூணு விதமான தோசை செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே போல் தோசை வந்து தோசை மாவு இருந்ததுன்னா தோசை க்ளீனாக வர மாதிரி இருந்தால் அதை போல் சூப்பராக செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? இது கூட வந்து சைடு சட்னிலாம் சேர்த்து சூப்பராக சாப்பிட்றலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? இதே போல் நீங்களும் தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். முட்டை தோசை, பேப்பர் ரோஸ்ட், அது பார்த்திங்கன்னா கீ ரோஸ்ட், அப்படி இப்போ பல ரெசிபிஸும் சாப்பிட்டீங்கன்னா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து மசாலா தோசை வந்து செய்ய வேண்டியது பாக்கி இருக்குது. அது நெக்ஸ்ட் டைம் மசாலா தோசை எப்படி செய்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்கள் ஒருவர்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?
பேப்பர் ரோஸ்ட்டோடு கூட சேர்த்து கருப்பு கொண்ட கடலை கிரேவி அப்படியே சாப்பிட்டுடலாம். பேப்பர் ரோஸ்ட்னால் ரொம்ப மெலிசாக இருக்கும் பாருங்கள். தோசை ரொம்ப மெலிசாக இருக்கும். பேப்பர் ரோஸ்ட்டு கூட அப்படியே சாப்பிட்டுடலாம்.